ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாள் ரீசெண்டாக தான் நம்ம வந்து ஒரு சுடியோட குர்த்தாவோட ஒரு அன்பாக்சிங் போட்டிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இது ஒரு நாங்கள் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு பொருள். நான் என்னென்னு இப்போ வந்து ஒரு சர்ப்ரைஸாக நாங்கள் காட்டுறோம்.
எது சொல்லியிருந்தோம் இல்லையா உங்ககிட்ட, அடுத்த வீடியோ போட்டிருக்கோம், அடுத்து ஆர்டர் போட்டிருக்கோம், வரும். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள்
சில இதில் வந்து ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும், மொத்தம் அதிகமாக இருக்கும். சில இதில் ட்ரெஸ்ஸு இதுவாக இருக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், சிலது சீப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஸ் இருக்குது. பட் ஷாப்ஸியில் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இது ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குவோம்.
இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க சைஸுக்கு உடையாமல் இருக்கிறதுக்கு.
ஸோ இன்னைக்கு வந்து இதுதான் நம்மளோட வால் கிளாக்.
செம்மையாக இருக்குது பாருங்க,
இதில் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து பேட்ரி போடணும், ஒரே ஒரு பேட்ரி போடணும். ஸோ செம்ம அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. சேஃப்டிக்காக இந்த மாதிரி போட்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து ஒன்லி 156 ருபீஸ் தான்.
சேஃபாக வந்துருக்கு.
அவ்வளோ அழகாக இருக்குது.
ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு.
இதெல்லாம் 200 ருபீஸ் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா செம்ம கிராண்டாக அழகாக டைமண்ட்ஸ்லாம் வச்சு நல்லா செம்ம அழகாக கொடுத்துருக்காங்க.
நம்ம கடையில் போய் வாங்கணும்னா இது எப்படி 300 சொல்லுவாங்க, 350 500 கூட சொல்லுவாங்க. நம்ம இந்த இப்படி வாங்குறதுனால பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டு, ரொம்ப லாபம் தான் நம்மளுக்கு நல்லாவே.
சிலதில் வந்து ஒன்று அதிகமாக இருக்கும், ஒன்று ரொம்ப கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் ஷாப்ஸியில் எல்லாமே ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இதுக்கப்புறமா இது வரைக்கும் நம்ம வந்து இந்த ஷாப்ஸியோட மொத்தம் 2 வீடியோ போட்டிருக்கோமே, இதோட சேர்த்து ரெண்டுமே எங்கள் அம்மாக்காக எங்கள் ஃபேமிலிக்காக வாங்கினது. இது வரைக்கும் நான் எனக்காக எதுவுமே வாங்கினது இல்லை. எனக்கு நான் வந்து இதுக்கப்புறமா நிறைய ஆர்டர் போடுவோம், சரிங்களா? அது எல்லாமே செம்ம அழகாக க்யூட்டாக ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் டாய்ஸ்ன்னு இருக்க போது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை தினைக்கும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எப்பவுமே போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதுமாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் வாங்கினது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, இல்லைன்னா நம்ம ரெண்டு வந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கோமே எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். இதுக்கப்புறம் வர வீடியோஸ்லேயும் உங்களுக்கு சூப்பரான தினைக்கும் கொடுக்க போகிற கொஷின்ஸும் இனிமேல் இருக்க போகுது. அதாவது நான் இருக்க போகிற எல்லா வீடியோஸ்லையுமே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கொஷின்ஸ் தான் இருக்கும். அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காகவும் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.